உலக அளவில் முன்னணி மாநிலமாக தமிழ்நாடு விளங்க வேண்டும் அதில் தான் எனது மகிழ்ச்சி அடங்கியிருக்கிறது அதற்கு எடுத்துக்காட்டுதான் ஒன்றிய அரசின் தரவுகளின்படி வெளியான ஒரு புள்ளி விவரம் அதில் அமைப்பு சார்ந்த தனியார் துறைகளில் கடந்த மூன்று ஆண்டுகளில் எழுபத்தி ஏழு லட்சத்தி எழுபத்தி ஒன்பதாயிரம் புதிய வேலை வாய்ப்புகள் உங்கள் திராவிட மாடல் அரசால் உருவாகியுள்ளன அது மட்டுமல்ல இந்த அரசு பொறுப்பேற்ற கடந்த மூன்று ஆண்டுகளில் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் சீருடை பணியாளர் தேர்வு வாரியம் மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம் ஆசிரியர் தேர்வு வாரியம் ஆகிய தேர்வு வாரியங்கள் மூலமாக முப்பத்தி இரண்டாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி நாலு நபர்களுக்கு பல்வேறு அரசு துறைகளில் நேரடி பணி நியமனங்கள் வழங்கப்பட்டுள்ளன உள்ளாட்சி அமைப்புகள் அரசு துறை நிறுவனங்கள் போன்ற பல்வேறு அரசு அமைப்புகளில் முப்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஒன்பது இளைஞர்கள் பணி நியமனம் பெற்று கடந்த மூன்று ஆண்டுகளில் மொத்தம் அறுபத்தி ஐயாயிரத்தி நானூற்றி எண்பத்தி மூணு இளைஞர்களுக்கு அரசு பணி நியமனம் வழங்கப்பட்டு உள்ளது என்பதை இந்த நேரத்தில் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன் அது மட்டுமல்லாமல் வரும் ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள் அதாவது இன்னும் பதினாறு மாதங்களுக்குள் பல்வேறு பணி நியமனங்கள் நடைபெற இருக்கிறது என்பதையும் ஏற்கனவே நான் அறிவித்திருக்கிறேன் அதன்படி ஒரு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதத்திற்குள் எழுபத்தி ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட அரசு பணியிடங்கள் நிரப்பப்படும் என்பதையும் உபகையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்